வாக்குத்தத்தங்கள் வேதாகமத்தில் ஏராளமாக உள்ளது. இது எந்த வாக்குத்தத்தம் நமக்குரியது? வாக்குத்தத்தத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? வாக்குத்தத்தங்கள் எப்படி நிறைவேறும் அல்லது ஏன் நிறைவேறாமல் போகிறது என்ற பல கேள்விகள் நமது சிந்தனையில் உள்ளது. அவற்றை ஆராய்ந்து அறிந்து நம்மை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வோம். அப்போதுதான் வாக்குத்தத்தங்கள் நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். எனக்கு தெரிந்த ஒருவர் வேதத்தை அதிகமாக வாசித்தவர், படித்தவர், வேத வசனங்களை எல்லாம் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒருவர் ஒரு நாள் பேசியது எனக்கு ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் கூறியது என்னவென்றால், அதை அவர் கூறியபடியே நான் உங்களுக்கு கூறுகிறேன். பைபிள்ல யாரோ ஒருவர்கிட்ட தேவன் பேசிய வார்த்தை இவங்க எடுத்துக்கொண்டு, ஆகா இந்த வாக்குத்தத்தம் இது எனக்குரியது, இதை நான் உரிமையாக்கிக் கொள்கிறேன் என்று கூறி ஜெபிக்கின்றனர். இவர்கள் அப்படி வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் வேதத்தில் யாரோ ஒருவருக்கு கூறியது உனக்கு எப்படி சொந்தமாகும்? அந்த சூழ்நிலையில் அந்த நபருக்கு தேவன் கூறிய வார்த்தையை எடுத்துக்கொண்டு இன்று எனக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் என்று கூறிக்கொண்டு திரிகின்றனர் என்று அவர் விதண்டாவாதமாக கேலி செய்து பேசுவார். இப்படி பேசுகிறவர்களை சுற்றி சிலர் கூட்டமாக இருப்பார்கள். அவர்களும் இவர் பேசுவதை ஆமோதிப்பது போல் தலையாட்டி தலையாட்டி பேசுவார்கள். ஆனால் இது போன்ற வார்த்தைகளால் தானும் தேவனோடு நெருங்கி ஜீவிக்க முடியாமல் மற்றவர்களையும் கெடுத்து விடுவார்கள். எனவேதான் வேதம் கூறுகிறது, பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று. அடுத்ததாக, செத்த ஈ பரிமள தைலம் முழுவதையும் கெடுத்து விடுமாம். எனவே நாம் வேதத்தை அதிகமாக வாசிக்கும் போது இவர்களை போன்ற நபர்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சரி, இப்பொழுது வாக்குத்தத்த வசனங்களை பற்றி வேதம் என்ன கூறுகிறது என்று நாம் பார்ப்போம். 2 கொரிந்தியர் 1:20 இவ்வாறு கூறுகிறது, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று உள்ளது. இதில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது வேதத்தில் தேவன் கூறிய அனைத்து வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும், அதாவது அப்படியே நடக்க கடவுது என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் கலாத்தியர் 3:29 கூறுகிறது, நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என தெளிவாக வேதம் கூறுகிறது. என்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அவருக்கு சொந்த ஜனமாக மாறினோமோ அன்றே ஆபிரகாமின் சந்ததியாகவும் தேவன் அவருக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தத்தையும் உரிமையாக்கிக் கொள்ள நாம் சுதந்திரராயும் இருக்கின்றோம் என வேதம் தெளிவாக கூறுகிறது. நாம் தாம் வாக்குத்தத்தத்தை குறித்து தெளிவில்லாமல் இருக்கின்றோம். தேவன் நமக்காக யாவையும் செய்து முடித்து வைத்துள்ளார். நாம் தான் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாய் குழப்பத்தில் உள்ளவர்களாய் காணப்படுகின்றோம். மேலும் அப்போஸ்தலர் 2:39 இப்படியாக கூறுகிறது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்துள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று வேதம் இன்னும் திட்டமும் தெளிவுமாக விளக்குகிறது. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் இனி வரப்போகும் சந்ததிக்கும் கிறிஸ்து இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் உரியவை என்று கூறுகிறது. மேலும் அப்போஸ்தலர் 13:31 இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று வேதம் கூறுகிறது. எனவே வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்குரியது. சரி, வாக்குத்தத்தத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, அவற்றை எப்படி உரிமையாக்கி கொள்வது என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்த வசனங்களை வெளிப்படுத்தலாம். அல்லது வேதத்தை வாசிக்கும் போது வேத வசனங்கள் நம்மோடு இடைபடலாம். ஊழியக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகள் வெளிப்படலாம். அல்லது தேவனே நேரடியாக உங்களோடு பேசலாம். இன்னும் எத்தனையோ வழிகளில் ஆண்டவர் உங்களோடு பேசலாம். அவருடைய வார்த்தைகளை குறித்து கொண்டு ஜெபித்து வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தத்தை நம் வாழ்வில் எப்படி நிறைவேற செய்வது என்ற குழப்பம் உங்களுக்கு எழலாம். வேதத்தை தியானிப்பவர்களுக்கும் வேதத்தை அதிகமாக வாசிப்பவர்களுக்கும் இது போன்ற குழப்பம் வரவே வராது. அதற்குத்தான் வேதத்தை வாசி, வேதத்தை வாசி என்று பெரியவர்கள் அடிக்கடி கூறுவதுண்டு. வேத புத்தகம் உங்களை வழிநடத்தும், ஆலோசனை சொல்லும். வேதத்தில் உள்ள சம்பவங்கள், வரலாற்று நிகழ்வுகள் நமக்கு பாடமாக அமையும். அவற்றில் நாம் கற்றுக்கொண்டு தேவ சித்தத்தின்படி நடந்தால் நமக்கு இடர்கள் வரவே வராது. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9 முதல் 12 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். யாக்கோபு தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யும் பொழுது, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடன் சொல்லி இருக்கிற கர்த்தாவே என்று தேவன் தனக்கு சொல்லி இருக்கிற வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கிறார். அது மட்டும் அல்லாமல், நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்று தேவன் கூறிய வாக்குத்தத்தை கூறி ஏசாவுக்கு பயந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது இவ்வாறு யாக்கோபு கூறுகிறார். நாமும் யாக்கோபை போல வாக்குத்தத்தத்தை கூறி தேவனிடம் மன்றாட வேண்டும். வாக்குத்தத்தத்தை கூற கூற அவைகள் நமது வாழ்வில் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். இதே போல யாத்திராகமம் 32 அதிகாரம் 9 முதல் 13 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால், தேவன் சொல்லிய வார்த்தைகளை கூறி மோசே தேவனை நோக்கி கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று வேதம் கூறுகிறது. இதே போல் அநேக தேவனை நோக்கி வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபித்து எனக்கு இதை நிறைவேற்றி தாரும் என்று பிரார்த்தனை செய்துள்ளார்கள். நாங்களும் இப்படிதான் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்வில் வாக்குத்தத்த வசனங்கள் நிறைவேறவில்லையே என்று நீங்கள் எண்ணாதீர்கள். எபிரேயர் 10:23 உங்களுக்கு இந்த வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதினால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். எப்படி பார்த்துக்கோங்க, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதினால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்ற வேத வசனத்தின்படி வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். மேலும் எபிரேயர் 4:2 கூறுகிறது, கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை என்று வேதம் கூறுகிறது. எனவே வாக்குத்தத்த வசனங்கள் நம் வாழ்வில் நிறைவேற நமக்குள் இருக்கும் அவ்விசுவாசத்தை நீக்கி போட்டு விசுவாசத்தில் பலப்பட தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். வேதத்தில் உள்ள நம் முற்பிதாக்கள் விசுவாசத்தில் பலப்பட்டு பொறுமையோட காத்திருந்து வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி கொண்டார்கள். எபிரேயர் 11:33, 34 வசனங்களை வாசித்தீர்களானால், விசுவாசத்தினால் அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்கள் பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரானார்கள் என்று வேதம் கூறுகிறது. எனவே நாம் வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது வசனத்தில் உள்ளபடி நம்முடைய வாழ்வில் நடக்க வேண்டும் என்று விசுவாசத்தோடு ஜெபித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெயம் பெறுவோம்.
வாக்குத்தத்தம் நமக்குரியது என்று அசைவில்லாத உறுதியான நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். நமது தேவன் இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கின்ற தேவன். எனவே உங்கள் கண்களுக்கு முன்பாக தெரியாத அந்த வார்த்தையின் நிறைவேறுதல் நிறைவேறி விட்டதாக நீங்க கருதி நன்றி சொல்லி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். வாக்குத்தத்தம் உங்களுக்குரியது, யாருக்கோ ஒருவருக்கு உரியதல்ல. வாக்குத்தத்தம் நமக்குரியவை என்று விசுவாசித்து ஜெபம் பெறுங்கள், ஜெயம் பெறுங்கள். வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்வில் கிரியை செய்ய கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலியமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமேன். அப்படியே ஆக கடவது. ஆமேன், ஆமேன்.